இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட பார்க்கும் பொழுது அன்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நமக்குள்ள அன்பு இருக்குதா? நம்மளே நாமளே பரிசோதித்து பார்ப்போமா? நம்ம ஆண்டவரை ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை தரித்திருக்கிறோம். நமக்குள்ள அந்த அன்பு இருக்குதான்னு சொல்லி பார்க்கும் பொழுது அன்பு எல்லாருக்குள்ளே இருந்து குறைஞ்சி போச்சு. அது உண்மைதானே? நீங்களே பரிசோதித்து பாருங்கள். உண்மையாக அன்பு இருக்குன்னு சொன்னாக்கா நம்ம இப்படி இருக்கவே மாட்டோமே. அப்படி வசனம் ஏதாவது இருக்கா சொல்லி பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய முதலாம் நிருபம்தான். யோவான் எழுதின முதல் நிருபம்தான். ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் சொல்கிறார் அழகா, பிரியமானவர்களே, ஒருவர் ஒருவர் அன்பாக இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் அழகா சொல்லுது, ஒருவர் ஒருவர் என்ன பண்ணுங்க, அன்பா இருங்க சொல்றாங்க. இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பு நமக்குள்ளே இருக்காதான் சொல்லி பார்க்கும்போது அன்பு சுத்தமாக இல்லை. இன்னைக்கு அன்பு இருந்தாக்கா இன்னைக்கு நிச்சயமாக என்ன பண்ண முடியும்? நம்ம ஒருவர் ஒருவர் அன்பாக இருக்கோம். ஏன்னா அவர் சொல்கிற அத்த வசனம் அன்பு தேவனால் உண்டா இருக்கிறது. ஏன்னா அவர் அன்பாகவே இருந்தார். இன்னைக்கு எத்தனையோ பேர் என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே அவர் அன்பாகவே வாழ்ந்து காட்டினார். அன்பு செலுத்தினவர்களாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அன்பு இன்றைக்கி தணிஞ்சு போச்சு. யாரு மேலேயுமே இன்றைக்கி அன்பு இல்லாமல் இன்றைக்கி கசப்பாக இருந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால் நம்ம ஒருவர் ஒருவாக இருக்கும்போது வாழும் பொழுது நம்ம அன்புள்ளவர்களாக நம்ம அநேகர் மேலே அன்பு செலுத்துவோம். பாருங்கள், இன்றைக்கி நாட்டு மிருகம் காட்டு மிருகம்னு சொல்கிறோம், அது கூட அன்பு இருக்குது. ஆனால் மனுஷனாக பிறந்து மனுஷனாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க நமக்கு இன்றைக்கி அன்பு இல்லாமல் இன்றைக்கி போயிட்டுருக்குது. அதனால தான் அழகாக சொல்கிறார், நீங்கள் ஒருவர் ஒருவர் என்ன பண்ணுங்கள், அன்பு செலுத்துங்க, அன்பாக இருங்க. இன்றைக்கி யார்கிட்ட அன்பு இருக்குதுன்னு பாருங்கள். யாருக்கிட்டையுமே இன்றைக்கி அன்பை பார்க்க முடியல. தேவனுடைய அந்த அன்பு இல்லாமல் இருக்கிறது. யாருன்னா எப்போன்னா போட்டு இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் சுயநலமாக தான் வாழ்ந்து கொண்டு, நான் நல்லா இருக்கிறேன்னா, நான் இருக்கிறேன்னா, இன்றைக்கி ஜபம் பண்ணுறது கூட சுயமாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நான் நல்லா இருக்கிறேன், நான் வாழ்கிறேன், அவ்வளோதான். தயவாக நம்ம ஒருவர் ஒருவர் அன்பாக இருப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய அன்பு ஆண்டவர் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்க. நாங்கள் ஒருவர் ஒருவர் ஆண்டவர் அன்பாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்து மாற்றத்தை உண்டாக்கி நடத்த கிருபை செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் இன்னும் அன்பை கொடுங்க. நாங்கள் அநேகருக்கு அன்பு செலுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.